திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார்சத்திரத்தில் அமைந்துள்ள கோபிநாதசாமி கோவில் கிருஷ்ண ஜெயந்தி விழா நடைபெற்றது. ஒரு வாரம் நடந்த விழாவில் முக்கிய நிகழ்வான வழுக்கு மரம் ஏறுதல் மற்றும் உரியடி திருவிழா நடைபெற்றது. கோபிநாதசாமி மலையிலிருந்து உற்சவமூர்த்தி மலையப்ப சாமி அடிவாரத்தில் ரெட்டியார்சத்திரத்தில் உள்ள முக்கிய கிராமங்களில் உலா வந்து ரெட்டியார்சத்திரத்தில் உள்ள கதிர் நரசிங்க பெருமாள் கோவிலில் முன்பு இன்று அருள்பளித்தார். இதனைத் தொடர்ந்து விழாவில் முக்கிய நிகழ்வான வழுக்கை மரம் மற்றும் உரியடி விழா நடைபெற்றது. இதற்கு முன்பாக சிறப்பு பூஜை செய்து நாற்பது அடி உயர வழுக்கு மரம் ஊன்றப்பட்டது. வேலம்பட்டியைச் சேர்ந்த ஆண்கள் ஒரு வார காலம் விரதம் கடைபிடித்து வழுக்கு மரம் ஏறினர். சுமார் இரண்டு மணி நேரம் போராடி வழுக்கு மரம் உச்சி அடைந்து மாலை மற்றும் பொன்முடிகளை அவிழ்த்து இறங்கினர். அதனைத் தொடர்ந்து உரியடி விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கான திண்டுக்கல், ரெட்டியார்சத்திரம், கன்னிவாடி, பண்ணைப்பட்டி, ஸ்ரீராமபுரம் ஆகிய பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழுக்கு மரம் ஏறுதல், உரியடி திருவிழாவை கண்டு மகிழ்ந்தனர்.